கோதுமை மாவில் பொங்கல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? பாருங்கள், சாப்பிடணும் போல் இருக்கும்ல. இந்த பொங்கலை செஞ்சு சாப்பிடுங்க. ஆனால் பருப்பு போடக்கூடாது. இந்த பொங்கல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இதுக்கு செய்முறை. முதல்ல கோதுமை மாவை எடுத்து அவிச்சிக்கோங்க. ஏற்கனவே அவிச்சா மாதிரி வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் இதில் போட்டு காமிக்கிறேன். இதை மாதிரி போட்டு அவிச்சு எடுத்துக்கோங்க. மாவை அவிச்சி இதை மாதிரி தட்டில் ஆற வச்சுருங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் இப்படியே மாவு ஆறட்டும். அதுக்கு தேவையான பொருட்கள் இஞ்சி, மிளகு, சீரகம், கறிவேப்பிலை, கோதுமை மாவு, உப்பு, நெய். இப்போ தாளிக்கலாம். கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிடுங்க. மிளகு போட்டுருங்க. இப்போ சீரகம் சேர்த்துருங்க. இப்போ இஞ்சி, கறிவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நெய்யில் வதக்கக்கூடாது, எண்ணெயில் தான் இது மாதிரி வதக்கணும். நெய்யில் வதக்கணும் நல்லா இருக்காது. நம்ம செஞ்ச பிறகு தான் நெய் ஊற்றி கலரணும். இது மாதிரி எண்ணெயில் வதக்கிட்டு, நான் எப்போவுமே நெய்யில் வதக்க மாட்டேன், எண்ணெயில் தான் வதக்குவேன். இப்போ கொஞ்சம் போல் தண்ணி அந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துருங்க. இப்போ மாவை கொட்டி நல்லா கலரிடுங்க. அவ்வளோதான், பொங்கல் ரெடி. நீங்கள் இதுக்கு என்ன பேர் வைப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இது பொங்கல், இதை சாப்பிட்டா பொங்கல் சாப்பிட்டா மாதிரி இருக்கும். இப்போ நெய் சேர்த்துட்டு நல்லா கலரி இறக்கிடுங்க. பொங்கல் அது வெள்ளையாக இருக்கும், இது கோதுமை மாவு செய்தது இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பொங்கல் மாதிரியே தான் இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு ஒரு தேங்காய் சட்னி போதும், இல்லைன்னா சும்மாவே சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. பார்த்திங்களா எவ்வளோ ஈஸியாக இருக்குது, டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம அரிசியில் செஞ்சு பொங்கல் சாப்பிட்ருப்போம். கோதுமை மாவில் பொங்கல் செஞ்சு பார்த்துருக்கீங்களா? இதை செஞ்சு பாருங்கள். இனிமேல் இதை தான் நீங்கள் செய்வீங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.